ஓகே.
மூன்று மீன் கடைசி வந்து பெருசாக விரும்புகிற இல்லை, வெளிநாட்டுக்காரர் வந்து வேண்டி இது இது ஓ
இது என்ன விலையாக்கா? விரும்புகிற மாதிரி ரெண்டரை கிலோ இவ்வளோ.
ஆ ரெண்டரை கிலோ வேணுங்க.
கடைசி நாற்பதினாயிரம் ரூபாண்டா கொடுப்போம்.
எல்லாருக்கும் இது வந்து angu with sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பருத்துறையில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கருவாடு எல்லோருமே வந்து விரும்பி வெளிநாட்டவர்களும் சரி இங்கே இருக்கிறார்களும் சரி விரும்புகிற கருவாடுன்னா கட்டா கருவாடு. அந்த கட்டா கருவாடு எல்லாமே வந்து மலிவாக வந்து பெற்றுக்கொள்கிற ஒரு இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்துறை முனைக்கு கிட்ட வந்தீங்கன்னா வந்து பெற்றுக்கொள்ளலாம். அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து இந்தியாவில் வந்து போனோம்னா வந்து பருத்துறை டவுனுக்கு போகலாம். அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்ச வீடு முனைன்னு சொல்கிற இடத்துக்கு போகலாம். அந்த போகிற பாதையெல்லாம் வந்து இந்த கருவாட்டு கடை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நேருக்கு வந்து கருவாடுகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான கருவாடு எல்லா கருவாடுமே வந்து இங்கே வந்து மலிவாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து நான் வந்து முதலாவது கடையில் நிற்கிறேன். வணக்கம் அக்கா.
வணக்கம், என் பேர் நந்தினி. இப்படி பருத்துறையில் முனையில் சென்ட் தாமஸ் லேன் அவட அதுக்கிட்ட முன்னா முதல் வார கடையில் எங்களோட கடை.
ஓகே அக்கா. இப்போ உங்கள்கிட்ட வந்து என்னென்ன கருவாடுகள் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
திருக்க கருவாடு, கனவா கருவாடு, திரியாப்பாறை கருவாடு,
ஓகே ஓகே ஓகே.
நெத்தோலிக்க எல்லா கருவாடும் இருக்குது இங்கே. எங்களோட பேரல் இருக்குது.
இப்போ
எது வந்து கூடுதலாக நீங்கள் விரும்பி வாங்குறது?
ஆ திரியாப்பாறை கருவாடு வெளிநாட்டுக்காரர் திரியாப்பாறை கருவாடு வேண்டி வேணும் கூடுதலாக.
ஓகே.
இருக்கிற கருவாட்டிலே வந்து விலை கூடின கருவாடுண்டா அது அது அந்த கட்டா பேரு கட்டா
திரியாப்பாறை கருவாடு. ஓ கட்டா கட்டாவுன்னு சொல்கிறது, சில பேர் திரியாப்பாரின்னு சொல்கிறது.
கட்டா கருவாடு. ஓ, அது என்ன விலையிலேருந்து என்ன விலைக்கு போகுது?
ஒவ்வொரு விலைக்கேற்ற மாதிரி இருக்குது. பதினையாயிரத்துக்கு இருக்குது, இருபதாயிரத்துக்கு இருக்குது,
ஓ, அந்த திரியா பேர் அந்த க
கடைசி ஐம்பதினாயிரத்துக்கும் இருக்குது.
ஆ ஓகே. அது வந்து எப்படி பதப்படுத்திட்டோம்ன்ற கொஞ்சம் விளக்கம் சொல்லுவீங்களா?
எங்களுக்கு மீனாக கொண்டு வந்து தாரினோம் வேறு இடத்துல இருந்து.
ஆமாம்.
நாங்கள் அதை வெட்டி நாரை போட்டு உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் கழுவி அப்படி கழுவி அதை காய
ஆ ஓகே ஓகே.
எத்தனை நாளைக்கு காய வைப்பீங்க?
விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள். ஓ ஏழு எட்டு நாள் ஆகும். சில நேரம் பத்து நாள் ஆகும்.
ஆ ஓகே. இப்போ வந்துட்டு உங்கள்கிட்ட என்னென்ன கருவாடு இருக்குன்றத ஒரு காட்ட முடியுமா?
பத்து நாள் ஆகும். ஓ இது இது திரியாப்பாறை கட்டா கருவாடு. இது பெருசு, இது சின்ன, இப்படி சைஸில் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே. இது என்ன விலையாக்கா?
இது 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 ஒரு முழு மீன்.
ஆ, முழு மீனா?
ஓ, ஃபுல் முழு மீன்.
ஆ, ஒரு மீன்.
ரைட் ரைட் ரைட்.
நாலு துண்டி இருக்குது இதில்.
ஆ
நாலு துண்டு இருபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஆ இருபதனாயிரம்.
ஐயோ, இது இருபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓகே
மறு இது இதுக்கு வந்து மூன்று மீன் இருக்குது.
ஓகே.
மூன்று மீன் கடைசி பதினையாயிரம் ரூபாய்க்கு இது கொடுப்போம்.
இது என்ன விலையாக்கா? பதினையாயிரம்.
பதினையாயிரம் ரூபாய்க்கு.
இது
இதுவும் அப்படிதான். இது ரெண்டு மீன்.
ரெண்டு மீனா?
ஓ, ரெண்டு மீன் இருக்குது. இதுவும் அப்படி கொடுப்போம். கதைச்சி குறைச்சி ஓ அப்படி கொடுக்கலாம்.
ஓகே. ஆ, நீங்கள் காய்ச்சி பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு மேடம்.
ஓ, கதைச்சி பேசி. மற்ற இது இங்கே பெரிய மீன்.
ஓகே.
இது ரெண்டரை கிலோவுக்கும் கிட்ட நிற்கிது இது.
ரெண்டரை கிலோ இவ்வளோ?
ஓ, கடைசி நாற்பதனாயிரம் ரூபாண்டா கொடுப்போம்.
ஆ, ரெண்டரை கிலோக்கு நீங்கள்
ஆ, ஓகே ஓகே.
ஓ, நாற்பதனாயிரம் ரூபாண்டா கொடுப்போம்.
நாற்பதனாயிரம். இது இது என்ன மாதிரி அக்கா?
ம், இதுகள் எல்லாம் இருபதனாயிரம் ரூபா தான்.
இது என்ன விலை? இது இருபதனாயிரம்.
ஓ, இதெல்லாம் இருபதனாயிரம்.
வெளியில் வெளிநாட்டுக்காரர் வந்து விரும்பி வாங்குற விலை இல்லாட்டி?
ஓ, வெளிநாட்டுக்காரர் வந்து விரும்பி அவையே தான் கூட
அதெல்லாம் கூட
இப்போ
வந்து விரும்பி வேண்டுறவையால்.
ஆ, ரைட். ஓகே.
அதானே கிடைக்கல. என்ன விஷயம்னா இப்போ உள்ளூர் உள்ளூர்லையா இல்லை வெளிநாட்டுக்காரரா கூட வந்து உங்களுக்கு வாங்குறது கூட?
ஓ, வெளிநாட்டுக்காரர் உள்ளூர்காரர் வந்து பெருசா விரும்புற இல்லை.
விரும்புகிற மாட்டேன்.
வெளிநாட்டுக்காரர் வந்து வேண்டிவினம்.
இப்போ கொழும்புல இருக்கிறவெல்லாம் இங்கே
ஆ, இங்கே வந்து இந்த கருவாடு எல்லாம் என்ன மாதிரி ஏற்றுமதி செய்யப்படுது?
கொழும்புல ஏற்றுமதி செய்யப்படுதுண்டு
ஏற்றுமதி வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண வெளிநாட்டுக்கு
நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பு.
இல்லை, அவியலை வந்து வேண்டி
அனுப்புறதோ?
ஆ,
கொண்டு போவினம். சில பேர்
ஆ
அதை ஃபோன் நம்பர் தந்தால் அனுப்பலாம்.
வெட்டி ஃபோன் நம்பர், சில பேர் வந்து பார்சலாகவும் அனுப்பினோம்.
ஆ இப்போ ஃபோன் நம்பர் கொடுத்தா நீங்கள் அவையில் வந்து கேட்
ஓ, ஃபோன் நம்பர் கொடுத்தா இப்போ பார்சலில் போட்டு விட சொன்னாலும் நாங்கள் பார்சலில் போட்டு விடுவோம்.
போட்டு விடணும். ஆ, ஓகே.
ஓ, ஒரு பிரச்சனை.
உங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளுக்கு அனுப்பியிருப்பீங்க? எத்தனை கூடுதலாக இங்கேருந்து?
எல்லா நாடுகள்லேருந்தும் பாரினம் கூட.
பாருங்க, கேட்குறீங்களா?
ஓ, இந்த கரெக்டாக ஃபேமஸாக வரையினம் எல்லாரும் வந்து இந்த கருவாடு.
இந்த கட்டா கருவாடுன்னா கொஞ்சம் இங்கே வந்து ஃபேமஸாக இருக்கும்.
ஓ, இங்கே ஃபேமஸ். முன்னையில் வந்து கட்டா கருவாடு தான்.
கொழும்பு சிங்களாக்கெல்லாம் இந்த கேரள்
ஓகே.
ம்,
அக்கா, இந்தியாவில் வந்துட்டு கருவாடுகள் இருக்குது.
திருப்பியெல்லாம்
இது என்ன என்ன மாதிரின்னு சொல்கிறீங்களா? இது
அம்மா
இது திருக்க,
இது திருக்க கருவாடு.
ம்,
இது திருக்க.
ஓகே.
இது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட போட்டு தான்.
ஆ, உப்பு கூட. என்ன விலையாக்கா அது?
இது கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு.
ஒரு கிலோ ஒரு கிலோ
ஒரு கிலோ
ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
ஆ, ரைட்.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ பேக்கெட் இது.
ஓ, இது ஒரு கிலோ.
ஆ, ஓகே. இது வந்து மற்றது இது எவ்வளோ?
இது கேரட்.
ஆ, இது கேர் இல்லைண்ணா?
ஆ, அதுதான்.
இது கேரல் அரை கிலோ நானூறுரூவா அப்படி கொடுக்குறோம்.
அரை கிலோ நானூறுரூவா. ஓகே.
கிலோ எழுநூறுவா.
மற்றது இது இது தான் கேர் இல்லைண்ணா? என்ன ரெண்டு வகை தான் இருக்குது.
இதெல்லாம் கேரட்.
மற்ற இது?
இது இதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு மீன், ஒவ்வொரு ஒரு சாதி சாவாலை.
இதெல்லாம் தூள் கருவாடு. இந்த வேறு சின்ன சின்ன மீன்.
ஆ, ரைட். எல்லாம் கலந்துருக்கா அப்படியா?
அப்படி அப்படி. ஓ, இது சாவாலை.
இல்லை, இது சாவாலை.
ஆ, இது?
இது அந்த தண்ணி பெண்ணா மீன் வந்து
ஆ, ஓகே ஓகே. ஆ,
முந்நூறுரூவா நானூறுரூவாண்டா அப்படி விலைக்கேற்ற
இது என்ன மீனாக்கா?
இது அந்த சின்ன சின்ன மீன்.
இது இதுண்ட தலையும் முள்ளும்.
ஆ, இது தனியாக வச்சு விற்கிறீங்களா?
ஓ, இது தனியாக இப்போ யாரும்
ஆ, தனியாக.
அதுலேயே முள்ளம்பு
கேட்டால் தனியாக நாங்கள் அப்படி கொடுக்குறோம் நாங்கள் தலை முள் அப்படி.
ஆ, ரைட். ஓகே ஓகே. ஆ, அதாவது மீனில் எந்த விதமான கழிவும் வராது இல்லை?
ஆ, இது ம சதம் மட்டும்தான் உங்களுக்கு.
ஆ, ரைட். ஓகே.
இப்போ முழு மீன் சதை தான் இது. மற்றது இதில் முள் இதுகளெல்லாம் நாங்கள் புரிம்பா எடுக்கிறோம் நாங்கள்
ஓகே.
ஆ, தனியாக நீங்கள் அதை வெட்டி வெட்டி எடுத்துருவீங்க.
தனியாக புரிம்பா. ஓ, வெட்டியாக அப்படி தனியாக எடுக்கிறோம் நாங்கள்.
இல்லை,
டூரிஸ்ட் மாதிரி.
வாடிக்கையாளர் என்று சொல்லி போட்டு சில பேர் அப்போ அங்காலேயே போய் இப்போ நாங்கள் இருபதாயிரம் கொடுக்குற கருவாடு முப்பதாயிரத்துக்கும் வேண்டிக்கினோம்.
ஆ ஓகே.
ஆனால் எல்லாமே ஒரே கருவாடு தான்.
ஆ.
இந்த இடத்துல ஒரே மீன், ஒரு எல்லாரும் ஒரே மீன் வேண்டி ஒரே இதாக காய விடுறது.
ம்.
இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளவு முதலீட்டில் எங்களுக்கு இவ்வளவு காணுமென்று நாங்கள் இதான்றது. இப்போ இருபதாயிரம் விற்கிற கருவாடு சில பேர் அங்கால முப்பதாயிரமும் விற்கினோம்.
ஆ ஓகே. ஏன் அப்படி அவங்க விற்கிறாங்க? இல்லாட்டி கஸ்டமருக்காண்டி அப்படி விற்கிறாங்களா?
இல்லை கஸ்டமர் அவைகளுக்கு இப்போ நிறைய பேர் இருந்தால் அந்த கஸ்டமர் நேராக அங்கே போய் அப்படி வேண்டிக்கினோம்.
ஆ அப்படி.
அந்த தொடர்ந்து வாடிக்கையாளருங்க.
தொடர்ந்து வாடிக்கையாளர்ன்றதன்றுட்டு வந்து அப்படி இப்போ நாங்கள் இதே இப்படி எப்படி கொடுக்குறத அவியல் கொஞ்சம்
வாடிக்கையாளரா? ஓகே. அதாவது மலிவாக இருந்தாலும் அவர் வாங்க தயக்கப்படணும் அப்படியா?
ஓ ஏனெண்டா நாங்கள் அவியலுடையே வேண்டி
தெரிஞ்ச ஆக்கள் அப்படியா?
ம்.
வேண்டிட்டோம்ன்றதுக்காகவே அப்படியே பழக்கத்தில் வந்துட்டினோம்.
அது சரி.
ஓ அப்போ நாங்கள்
உங்கள்கிட்ட உங்களோட வாடிக்கையாளர் இருக்கணுமா இல்லாட்டி?
இருக்கணும் இப்போ பரவாயில்லை.
ஆ.
ஆனால் கொஞ்சம் இப்போ தானே நாங்கள் போட்டுக்கொண்டு அம்மாவுக்கு போட்டுக்கொண்டு இருக்கணும்.
ஆ.
கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் கரைச்சலாக இருந்தது. இப்போ நான் இதுலையோ செய்கிறோமோ கனகாலமாக செய்கிறோம்.
இந்த கடை போட்டு இப்போ எவ்வளோ காலம் வரும் இதில்? கனகாலம் வரும். ஆ ஓகே.
ஓ அந்த
மற்ற அங்கே இருக்கிற கடையில் அப்படிதான்.
இப்போ உங்களுக்கு வந்து
எல்லாரும் ஓ அப்படியே அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் அவியல் கொஞ்சம் நாள் கூட ஆக்கள்களை பிடிச்சி அந்த அதால் இப்போ நாங்கள் எப்படி இருக்கிற கருவாடு இருபதாயிரத்துக்கு கொடுத்தா அங்கால இருபத்தஞ்சி முப்பதுக்கு அப்படி கொடுக்கணும்.
அப்படியா?
அப்போ வாடிக்கையாளர் வந்து துருவாவே வந்து அப்படி வேண்டி கொண்டு போயிடணும்.
ஆ ஓகே.
ஏன்னாடா இல்லை உங்களோட அணியாமல் உங்களோட காசும் போகுதானே. அதே இப்போ ஒரு ஐயா குறைவாக வாங்கலாம் தானே
அது சரி. ஒரு நான் ஐயாயிரம் பத்தாயிரம் குறைவாக வாங்கலாம் தானே என்ன? அது சரி உண்மை.
ம்
அதான். ஆனால் அப்படியே யோசிக்கணும் இல்லை.
ஆ. இப்போக்கா
கிட்டத்தட்ட இந்த ரோட்டில் வந்து எத்தனை கடைகள் இப்படி இருக்குது? கருவாடு கடைன்னா வந்து
இப்படி இங்கே இங்கேருந்து அந்த மீன் அந்த சந்தை மட்டும் இருக்கு. ஓ ஓ ஃபுல் கருவாடு தான் எல்லாம் திரியாப்பாறை கட்டா கருவாடு.
ஆ இந்த ரோட் ஃபுல்லாகவே வந்து கருவாடு தான் ஃபுல்லாக.
மற்ற கனவா இருந்தது, நெத்தோலி இருந்தது, எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கு வரும்
இல்லை இல்லை எங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு எந்த சீசனில் வந்து இங்கே வந்து கூட வந்து மீன் வரும் உங்களுக்கு?
நீங்கள் நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க.
கருவாடு வந்து வில் வர்றதாக இருக்கட்டும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு கொள்வனவு செய்கிறதா
இல்லை தை மாசத்துல இருந்து வெளிநாட்டுக்காரர் வந்து கொண்டு இருப்போம். எட்டு ஒன்பதாம் மாதம் மட்டும் வருவினோம். அப்போ தொடர்ந்து நாங்கள் அது போட்டுக்கொண்டே இருப்போம். இப்போ மழை நேரத்தில் ஏற்கனவே போட்டு வைப்போம். மற்றபடி தொடர்ந்து வாடிக்கையாளர் வந்து வெளிநாட்டுக்காரர் வந்து கொண்டே இருக்கணும். தை மாசியில் ஒரு ஆக்கள் வருகினோம். அப்படி அப்படி வர வர இதன்றோம் நாங்கள் விற்கிறோம்.
அதே மாதிரி வந்து இப்போ எந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ கருவாடு போடுறது வந்து பயங்கர சிரமமாக இருக்குது? அப்போ
மழையலண்டா தான் கரைச்சல், மழையலண்டா தான் கரைச்சல்.
மழை நேரம்
மற்றபடி ஓகே பிரச்சனை இல்லை. வெயில் தான் இந்த கருவாடு மழையல்.
உண்மைதான்.
நார்மலாக ஒரு கருவாடு வந்து இப்போ இந்த கருவாடுன்னா எத்தனை எவ்வளோ காலத்துக்கு ப கிடக்கும் இந்த கருவாடு?
இப்போ நாங்கள் வடிவா கணக்க உப்பு போடுறோம் இல்லை, அளவான உப்பு போட்டு வடிவா இங்கே கருவாடை பாருங்க, தொட்டு பார்க்க அமராது.
ஓ
ஆமாம்.
ம்
இந்த வைரமாக அப்படி தான். அதான் காய விடுறதுல இருக்குது. இப்போ எல்லாரும் வந்து அப்படி காய விடுற இன்னமும் எங்களுக்கு கொஞ்சம் அப்படி அமர்ந்தா எங்கள்கிட்ட வண்டி கொண்டு போகிறவே.
அதான் உண்மைதான்.
இப்போ ரெண்டைக்கும் நாங்கள் பேக் பண்ணி எல்லாம் ஒரு ஆளுக்கு கொடுத்த நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவர் என்னிட்ட வண்டி கொண்டு போய் இப்பயும் இருக்கா நல்ல மாதிரி.
ஆ.
இப்போ வந்து கருவாடு வாங்கிக்க வந்து எப்படி நல்ல கருவாடை வந்து தெரிவு செய்து வாங்குறது?
நாங்கள் அப்படி கருவாட்டில் தெரியும். இப்போ ஒவ்வொரு ஒரு இது இப்போ சில கருவாடு இப்படி அமர்த்த அமர்வாடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கருவாட்டை பாருங்க, அமர்த்தி இங்கே தொட்டு பாருங்க.
ஆ ஓகே. ஓ ரைட் ரைட். ஆ right okay.
ம்
அமருது என்ன?
அதாண்ட ஓ அமராது.
அமராமல் இப்படி இறுக்கமாக
அந்த
ஆமாம் ஆமாம்,
இருக்குது.
இறுக்கமாக இருந்தால் வெட்டைக்கெல்லாம் நல்ல இதாக இருந்துச்சுன்னா
இறுக்கமாக டைட்டாக இருக்குது.
ரைட் ரைட் ஓகே ஓகே.
கல இது நல்ல இது.
ஆ
ஒவ்வொரு சில பேர் வந்து எங்களுக்கு கொழுப்பு தாங்கொண்டு கேட்கினோம்.
ஆ கொழுப்பு தனியாக.
சில பேர் ரெண்டா இப்படி வெள்ளை வேணுமென்று கேட்கினோம்.
ஆ
சில பேர் அந்த சாதுவா கொஞ்சம் சிகப்பு கலர் மாதிரி நாராமல் இருக்கிறது அப்படி வேணுமென்று கேட்கினோம்.
ஆஹா.
அப்போ அவிகளுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் கொடுக்குறது.
மாற்றி மாற்றி கொடுக்கணுமா?
நாங்கள் இப்போ விலை குறைவாக தான் கொடுக்குறது.
ஆ. இப்போ நீங்கள் இது இருபதனாயிரம் சொன்னீங்களே என்ன இந்த கருவாடு?
ஓ இது இருபதாயிரம் சொன்னேன் நான். ஆனால் இப்போ வந்தால் நாங்கள் இது சில நேரம் குறைச்சும் கொடுப்போம்.
குறைச்சி கொடுப்போமா?
இப்போ ரெண்டு மூன்று எடுத்தா இப்போ நாங்கள் இப்படி இதே மாதிரி இப்படி ரெண்டு இருக்குது உங்கள் காணி உள்ளுக்கு அப்படி ரெண்டு நான் சில சேர்த்து வச்சு அன்றைக்கு ஒரு அண்ணாக்கு இப்படி இப்படி ரெண்டு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆ ஓகே. ஆ
ஓகே ஓகே.
இப்படி ரெண்டு கேடு அப்படி கேட்டு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஓகே. நீங்கள் என்ன டைமில் வந்துட்டு கடை திறந்துருப்பீங்க?
எட்டு மணியில இருந்து பின்னர் ஆறு ஏழு மணி மட்டும் ஓ திறந்துருப்போம்.
ஆறு மணி மட்டும். ஏழு நாளும் திறந்துப்பீங்க கிழமையில்? ஓகே. ஆ மற்றது சொன்னார்.
ம் ஓகே.
ஓகேங்க. இப்போ உங்களோட வந்து தொடர்பு கொள்ளணுன்றா வந்து வெளிநாட்டுக்காரரோ சரி உள்நாட்டுக்காரரோ சரி உங்களோட தொடர்பு
ஓ
ஆ அவங்களோட
ஓ
கொள்ளணுன்றா அப்படி உங்கள்கிட்ட வாங்குறோன்னு சொன்னால் உங்களோட கான்டாக்ட் நம்பர் ஏதாவது தரீங்களா?
ஓ
உங்களோட நம்பர் சொல்லுங்கள்.
நம்பரை சொல்லுங்கள்.
ஆ சை சைபர் எழுபத்தேழு பதினஞ்சு முப்பத்தஞ்சு முந்நூற்றி முப்பது.
ஓ ஓ ஓகே. ஓ இப்போ அவைக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் நீங்கள் பேக் பண்ணி அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ இப்படி வெட்டி சின்ன சின்ன வெட்டி கருவேப்பமில்லியல் போட்டு நீட்டாக இப்போ கருவாப்பட்டியல் அதுகள் போட்டு அவைகளுக்கு அனுப்புகிற மாதிரி ஏற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் வெட்டி.
ஆ
ஆ பேக் பண்ணி போட்டு
பேக் பண்ணி
ஓ இன்றைக்கு ஒரு ஆக்களுக்கு இப்படி தான் அப்படியெல்லாம் வெட்டி திருப்பி ஒரு வெயிலுக்கு வச்சுட்டு வந்தோன்னா பின்னேரம் போல் போய் அவைகளுக்கு கருவேப்பமில்ல போட்டு
நீங்களே அனுப்பிவிடுங்க.
சரி அனுப்புகிறது.
ஓ அவைய கொடுக்குற அவையெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள் நாங்கள்
ஆ துருவா வேண்டிய அட்ரஸுக்கு போய் அவ அவையோட இடத்துக்கு பிடிச்சாரு.
அவியலே போய் இப்போ நாங்கள் இப்போ அவியலுக்கு அனுப்புகிறோன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் நாங்களே எல்லாம் இதாண்டி எல்லாம் செஞ்சு அனுப் எல்லாம் செஞ்சு அவைய அட்ரஸ் போட்டுச்சோம்னா நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஓகே. அது என்ன மாதிரி பேமெண்ட்டா?
அவியல் இப்போ காசு போடுவினம் தானே போட்டால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவியல் சொல்லுவினம் நம்ம எங்களுக்கு இப்போ ரெண்டு கிலோ வேணும் மூன்று கிலோ வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ரைட்டு. அதுக்குள்ளேயே அதுக்கு ஆ ரைட். ஓகே.
ம்
சரி, வேறு என்ன?
ஓகே, நன்றி அக்கா.
Okay, thank you.
இதை வந்து பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாகவே வந்து கருவாடு கடையாக தான் இருக்குது. இங்கே வந்து இங்கே தேவையான இதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து நாங்கள் இப்போ கதைச்சது வந்து இந்த முதலாவது கடையெல்லாம் வந்து நாங்கள் கதைச்சோம். நாங்கள் கரெக்டாக வந்து மலிவாக வந்து நீங்கள் எல்லா கருவாடுமே வந்து மலிவாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பருத்துறை பருத்தித்துறை டவுன்லேருந்து வந்து நீங்கள் வந்து முனைக்கு போகிற ரோட் அல்ல வெளிச்ச வீட்டுக்கு போகிற ரோட்டு வந்து கேட்டிங்கன்னா வந்து எல்லோருமே காட்டுவாங்க. அந்த ரோட்டில் அப்படியே நேராக வந்து கொண்டு இருந்தீங்கன்னா வந்து இந்த கருவாடு கடை கிடக்கு. அந்த அக்காண்ட நம்பரை வந்து கீழே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டு விடுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து கட்டா கருவாடுலேருந்து என்ன கருவாடு தேவையோ உங்களுக்கு வந்து அந்த கருவாடு எல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து அக்காட்ட வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். வந்து நல்ல கருவாடுகள் வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படியே நாங்களும் வந்து இந்த காணொலியை முடிக்க போகிறோம். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விடுகிறோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.